படிச்சிருக்கில்ல? விதை வச்சிருக்கியா நீ? உன் பாரம்பரிய மாடு உன்கிட்ட இருக்கா? உன் பாரம்பரிய விதைகள் இருக்கா? நீ நெல் விதை வச்சிருக்கியா? கத்தரி தக்காளி விதை வச்சிருக்கியா? வெண்டைக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கியா? உன் விதை இருக்கா? இல்ல. அது சின்சாண்டோ மான்சாண்டோ அமெரிக்க நிறுவனத்துக்கு இருக்கு. வித்தது யார்? இவர்கள் தான் காங்கிரஸ் ஆட்சியிலே. ரெண்டே ரெண்டு பேர் தான் இந்தியாவில் அழுதார்கள், ஐயோ எல்லாம் போச்சுன்னு. ஒன்னு ராத்தேலால் ரிச்சாரியா, இன்னொன்னு எங்க அப்பா நம்மாழ்வார். ரெண்டு பேரும். உலகம் இயற்கை உணவுக்கு திரும்புது, ஈடு கொடுக்க முடியல. போறா ரெண்டாயிரம் ஏக்கர்ல கரும்பு கட்டுறா அங்க தொழிற்சாலையை. கரும்பை வெட்டி கரும்பை போட்டு ஆலையில காய்ச்சறதுக்கு எதுக்குடா எஜுகேஷன், எதுக்குடா கல்வி? கரும்புல இருந்து வெல்லம் தயாரிக்கிற தொழிற்சாலை, நாட்டு சக்கரை, எத்தனால் பெட்ரோல் தயாரிக்கிறான் பிரேசில் கரும்பு சக்கையிலிருந்து. கரும்பு சக்கையிலிருந்து சாப்பிட்ற தட்டு தயாரிக்கிற தொழிற்சாலை, கரும்புலேருந்து எத்தனை பெட்ரோல் தயாரிக்குது அந்த தொழிற்சாலை. அரை அரை கிலோமீட்டர்ல போடுறா, அவன் வாழ்விடத்துல போடுறா. இவர்கள் உன்னை ஏமாற்ற நினைப்பார்கள், நாங்கள் எல்லாவற்றையும் அதிலிருந்து மாற்ற நினைக்கிறோம். தேசிய இனத்தின் விடுதலை, உரிமை, மீட்சி, தமிழ் தேசிய மக்களின் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு என்கிற ஆக பெரும் கனவை சுமந்து நிற்கிறோம். விக்கிரவாண்டி வேளாண்குடி மக்கள் நிறைந்திருக்கிற நிலம். இங்க போடுவோம் பண்ணைய, சேமிப்பு கிடங்க கட்டுவோம், என்ன வரும் மண்ணாய்வு செய்வோம், என்ன வரும் கரும்பு போறா ரெண்டாயிரம் ஏக்கர்ல கரும்பு கட்டுறா அங்க தொழிற்சாலையை. கரும்புல இருந்து வெல்லம் தயாரிக்கிற தொழிற்சாலை, நாட்டு சக்கரை, எத்தனால் பெட்ரோல் தயாரிக்கிறான் பிரேசில் கரும்பு சக்கையிலிருந்து. கரும்பு சக்கையிலிருந்து சாப்பிட்ற தட்டு தயாரிக்கிற தொழிற்சாலை, கரும்புலேருந்து எத்தனை பெட்ரோல் தயாரிக்குது அந்த தொழிற்சாலை. அரை அரை கிலோமீட்டர்ல போடுறா, அவன் வாழ்விடத்துல போடுறா. இந்த பெரிய கட்டடம் கட்டியா சீட்ல கட்டிட முடியாது. இந்த இந்த இண்டஸ்ட்ரியை கட்டி வேலை செய்ய முடியாதா? கரும்பை வெட்டி கரும்பை போட்டு ஆலையில காய்ச்சறதுக்கு எதுக்குடா எஜுகேஷன், எதுக்குடா கல்வி? எத்தனை டன் வெல்லம் காய்ச்சிருக்கும் எண்ணி அடுக்கத்தாண்டா படிச்சவன் தேவை. படிச்சவனுக்கு வேலை, படிக்காதவனுக்கு வேலை, அரசு வேலை, அவ்வளவுதானே. இதை செய்ய முடியாதா? கற்பனையில பேசிட்டு பாருங்க சீமான். சாத்தியமில்லாதே சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கு பேர் தாண்டா புரட்சி. நாங்கள் சாதாரணமானவர்கள், ஆனால் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள் என்கிறான் சேகுவேரா. நாங்கள் சாதாரணமானவர்கள், ஆனால் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள். இந்த உலகத்தில் யாராலும் சுமக்க முடியாத ஒன்றை, ஒரு பெரும் கனவை சுமந்து நின்றா. யாராலும் சுமக்க முடியாத பெருங்கனவை சுமந்து நின்றா. அதான்டா உலகத்திலே எல்லாவற்றையும் விட பெரிதுங்கிறான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் யாராலும் சுமக்க முடியாத பெருங்கனவு அடிமை தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை, உரிமை, மீட்சி, தமிழ் தேசிய மக்களின் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு என்கிற ஆக பெரும் கனவை சுமந்து நிற்கிறோம். அதனாலதான் கோடி கனவு கொண்டோம் என் உறவுகளை, உடன் பிறந்தார்களே, அதை நிறைவேற்ற ஓடி வாருங்கள் என்று உங்களை இருகரம் கூப்பி அழைக்கிறது காரணம் தான்.
உன்னால செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா? எவ்வளவு வேலை இருக்குன்னு நினைக்கிறீ நீ? உலகம் இயற்கை உணவுக்கு திரும்புது, ஈடு கொடுக்க முடியல. நாட்டுக்கோழி வளர்க்க முடியல, டூப்பு பண்ணக்கோழி வளர்க்குறான். நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட ப விரும்புறான். அப்ப இந்த இந்த கறி, இந்த முட்டைக்கோழி இருக்குல்ல, லகான் கோழி, அந்த முட்டையை கொண்டு காப்பி தண்ணியில முக்கி முக்கி இந்த நாட்டுக்கோழி நேரத்துக்கு கொண்டு வர துடிக்கிறான், ஏமாத்துறான். நீ படிச்சிருக்கில்ல, படிச்சிருக்கில்ல, விதை வச்சிருக்கியா நீ? உன் பாரம்பரிய மாடு உன்கிட்ட இருக்கா? உன் பாரம்பரிய விதைகள் இருக்கா? நீ நெல் விதை வச்சிருக்கியா? கத்தரி தக்காளி விதை வச்சிருக்கியா? வெண்டைக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கியா? உன் விதை இருக்கா? இல்ல, இல்ல. அது சின்சாண்டோ மான்சாண்டோ அமெரிக்க நிறுவனத்துக்கு இருக்கு. வித்தது யார்? இவர்கள் தான். காங்கிரஸ் ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரே நாள்ல வித்துட்டாரு. ராத்தேலால் ரிச்சாரியா நெல் ஆராய்ச்சி நிறுவனர், எண்பத்தஞ்சு வயசு பெரியவர், இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட நெல் வகைகளை சேமிச்சு வச்சிருந்தார். ஒரே நாள்ல எடுத்து கொடுத்துருச்சு சின்சாண்டோ நிறுவனத்துக்கு இந்தியா. ரெண்டே ரெண்டு பேர் தான் இந்தியாவில் அழுதார்கள், ஐயோ எல்லாம் போச்சுன்னு. ஒன்னு ராத்தேலால் ரிச்சாரியா, இன்னொன்னு எங்க அப்பா நம்மாழ்வார். ரெண்டு பேர் தான். இவனுக்கு எதை பத்தி கவலை இருக்கு? டே, மஞ்சள் உன்கிட்ட விளையுது இல்லடா, மஞ்சளுக்கு ரைட்ஸ் வச்சிருக்க, பேட்டன் ரைட்ஸ், காப்புரிமை நீ வச்சிருக்க இல்ல. மஞ்சள் ஏதாவது நீ மருந்து கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிற இல்ல. வேப்ப மரத்தையும் வித்துட்டான், வித்துட்டான். அந்த காப்புரிமையை வேற ஜெர்மனுக்கு கொடுத்துட்டான். இங்க இருந்து ஒரு மகன், நம்ம தகப்பன் நம்மாழ்வார், அந்த கான்ஃபரன்ஸ், அந்த மாநாடு நடக்கிற இடத்துல போய் நின்று வேப்பங்குச்சி வச்சு பல்லு விளக்கிட்டு இருக்காரு. What is is? ஒருத்தன் கேட்குறான், pressing, teeth brushing, ah paste inside the brush. யாரு வேப்பங்குச்சிகளே இருக்குன்றாரு, இன்சைடு the press. அப்ப தர்க்கம் வரும்போது சொல்றாரு, உன் பிரஸ் கீழே போடு, என் பிரஸ்ஸையும் கீழே போடுறேன், அதுல ஏதாவது ஈ எறும்பு உட்காருதான் பாரு, என் பிரஸ்ஸை கீழே போடுறேன், ஈ எறும்பு வந்து உட்காரும். அவர் தர்க்கம் பண்றாரு, டே உங்களுக்கு மேரியம்மா மாதிரி எங்களுக்கு மாரியம்மாடா, எங்களுக்கு இதாண்டா எல்லாம், நாங்கள் அம்மை இதெல்லாம் வந்தால் எங்கள் வீட்டு வாசலில் கட்டுவோம்டா, அது எங்களுக்கு தெய்வம்டா, எங்ககிட்ட கொடுங்கடான்னு சண்டை போட்டு வாதிட்டு அந்த காப்புரிமை ஜெர்மனுக்கு போகாமல் திருப்பி பெற்று வந்த ஒரு தகப்பன் இருக்கான்னா நம்ம அப்பா நம்மாழ்வார் தான். இவனுக்கு அவனுக்காவது இதுமா ஏதாவது ஒரு அக்கறை இருக்கா அவங்களுக்கு? விதையை தொலைத்து விட்ட நாடு எப்படா மீளும், எழும், வளரும், வாழும்? சொல்லு, எப்படி வளரும் வாழும்? பறவையை பற்றி உனக்கு கவலை இல்லை, கொக்கை பத்தி கவலை இல்லை, சிட்டை பத்தி கவலை இல்லை, குருவியை பத்தி கவலை இல்லை, காக்கையை பத்தி, இவையெல்லாம் விதை பரப்பும் தூதுவர்கள் என்ற ஒரு எண்ணமே உனக்கு இல்லை. நீ கையில வச்சு பாரு, மண்புழுவை தொட நீ கூச்சப்படுவ, அப்படி நெளியும், ஒரு பாக்க அழுக்கா தெரியும், அசிங்கமா இருக்கும். பார்க்கும்போது இப்படி அருவருப்பாக இருக்கிற இந்த மண்புழுங்கிற உயிரினம் இந்த உலகத்திற்கு, இந்த மானுட சமூகத்திற்கு செய்கிற பணியை உலகத்தில் எந்த உயிரினமும் செய்யலைங்கிறான் ஒரு அறிஞன். என்ன சொல்றான்? நாற்பதனாயிரம் முறை தன் வாழ்நாளில் இந்த பூமியை உழுகுதரா இந்த மண்புழு, உழவனின் நண்பனுங்குது. மேல மண்ணை தின்ட்டு கீழே கழிவை போடும், கீழே மண்ணை தின்ட்டு மேலே கழிவை போடும்.
நீ மண்புழுன்னு நினைக்கிற. நான் பலமுறை சொல்லிட்டேன், மண்புழு கூட மானுட வாழ்க்கைக்கு பயன்படும். சாதியும் மதமும் ஒரு மயிருக்கும் பயன்படுது, ஒன்னுத்துக்கும் பயன்படாது. நீ சும்மா பேசிருக்கலாம், மகா மதம், ஆ நாங்க இந்த சாதி அப்படின்னு. தம்பி, கொரோனா வரும்போது நீ எந்த சாதியா இருந்த தம்பி? எந்த மதமா இருந்த? தேவாலயம், பள்ளிவாச, கோயிலெல்லாம் பூட்டி பூட்டி எங்க போய் படுத்தாயின்னு தெரியலையே ராஜா, எங்க போய் படுத்த? கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்ணுயிரி உங்களை எச்சரிச்சது நீங்க அறிவில்லை உங்களுக்கு, அப்பவும் நீங்க சுதாரிக்கல. உன்கிட்ட காசு இருந்துச்சு, நீ அலைபேசியில அழைச்ச, மச்சான் எங்க ஜவுளி கடை இருக்கு போய் நல்ல உடை எடுத்துட்டு வரலாம் நீ நினைக்கல. எங்க கார் ஷோரூமுக்கு நல்ல வேலை இருந்த காரை வாங்கிட்டு வரலாம் நீ நினைக்கல. எங்க நகைக்கடை திறந்திருக்கு போய் நகை வாங்கிட்டு வரலாம் நீ நினைக்கல. எங்க மளிகை கடை திறந்திருக்குன்னு கேட்ட. நீ எது இல்லாமலும் வாழ முடியும். அலைபேசி, தொலைக்காட்சி, காரு, டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி எது இல்லாமலும் வாழ முடியும். நீரும் சோறும் இல்லை என்றால் வாழ முடியாது, செத்து போவாய். அதை தருவதற்கு இருப்பவன் வேளாண் குடிமக்கள், விவசாயிதான் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரியணும். தம்பி, நீ சந்திரனுக்கு சந்திராயனை அனுப்பலாம், அனுப்புகிற சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை என் ஆத்தாலும் அப்பனும் தான் அனுப்பணும். விண்வெளியில் பறக்க விடலாம் விஞ்ஞானி, விஞ்ஞானிக்கு சோறை விவசாயி தான் அனுப்பணும். இந்த அடிப்படையை நீ கற்றுக்கொண்டால் அண்ணன் பேசுகிற அரசியல் உனக்கு புரியும். இவர்கள் உன்னை ஏமாற்ற நினைப்பார்கள், நாங்கள் எல்லாவற்றையும் அதிலிருந்து மாற்ற நினைக்கிறோம்.